எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பூச்செடி தான் காட்ட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கேருந்து அப்படியே கதவை விட்டு வீட்டை விட்டு அந்த வெளியில் வந்தோமா டக்குன்னு வந்து இந்த பூச்செடி தான் தெரியும் எங்களுக்கு. இது வந்து பார்க்கறதுக்கு கலர் வந்து வாடாமல்லி கலரில் அப்படியே சூப்பரான கலராக இருக்குது. இதை கலரே அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். அது கண்ணுக்கு முன்னாடி படணும், அப்போ தான் அட்ராக்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கலர் சூஸ் பண்ணி கொண்டு வந்து இங்கே வச்சேன். ரொம்ப அழகாக இருக்குது. எங்கேயாவது நர்சரிக்கு போனீங்கன்னா இந்த கலர் பூச்செடி தெரிஞ்சிச்சுன்னா கட்டாயமாக வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி வைங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. சரிங்களா? ஓகே, வாங்க நம்ம வீடியோவில் இனி அடுத்தடுத்து நான் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் பார்க்கலாம். நான் தினமுமே ஒவ்வொரு கொடிங்களை காட்டுவேன். எங்கள் வீட்டில் இருக்கிற கொடிங்களை ஒரு நாளைக்கு வந்து எல்லா கொடிங்களையுமே ஒட்டுக்கா வீடியோ எடுத்து என்னென்ன செடி கொடி பூ பூத்துருக்குதுங்க அப்படிங்கிறத நான் கட்டாயமாக காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, தினமுமே மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. டெய்லியும் சாயந்தரம் ஆனால் மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. அதனால் இப்போ இந்த நாலஞ்சு நாளாகவே காட்டு வேலைக்கு யாருமே வர்றதில்லை. இந்த ஜாதி மல்லி பூவை தான் இன்னைக்கு கட் பண்ணி விடலான்ட்டு இருக்கிறேன். எல்லாம் பாருங்கள் ஒரு மாதிரி காஞ்சிருச்சு. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிடுச்சு. இன்னைக்கு அயனாரை கூப்பிட்டாது இன்னைக்கு ஃபுல்லாக அதை கட் பண்ணி விட்டுறலாம், இன்னைக்கு வேலையே இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஓகே, போகலாமா? Sunday special, Sunday special. ஏ தம்பி, இன்னைக்கு விகாஸ் தம்பியோடைய Sunday special என்ன அப்படின்னாக்கா தட்டு இட்லி.
ம்.
ம் ரொம்ப நாள் ஆச்சுமா எனக்கு தட்டு இட்லி செஞ்சு கொடுமான்னா. அதனால் என்னடா தம்பி கொஞ்ச நேரம் ஆறணுமா அப்பா? ஓகே, தட்டு இட்லி. ம் தட்டு இட்லியும் கறி குழம்பும். ம் சூப்பர். நல்லா அந்த ராஜ்கிரண் அப்படி கடிச்சு சாப்பிடுவார் பாரு, அப்படி சாப்பிடு. ஓகேவா?
போதும் போதும்.
ரொம்ப நாள் ஆச்சுமா கறி குழம்பும் இட்லியும் சாப்பிட்டு, அதனால் சுட்டு கொடுமாண்ணா. ஓகே,
போட்டி.
ம் ஆமாண்டா, மறந்துட்டேன்டா. விகாஸ் ஞாபகமாக சொல்கிறான் பாரு. எங்கள் ஊரில் வந்து ஒரு கடை ஒன்று இருக்குதுங்க. அந்த கடையில் வந்து சண்டே சண்டே வந்து போட்டி போடுவாங்க. ஆனால் அந்த போட்டிக்கு உண்மையாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி தான் அந்த அம்மா செய்யுதுன்னே தெரியல. காலைல ஒரு எட்டரைக்கெலாம் போட்டுருவாங்க, ஒம்போதுக்குள்ளே ச தீர்ந்து போயிருங்க. அவ்வளோ டிமாண்டாக போகும், சரிங்களா? அதனால் இவங்க அப்பா எப்பவுமே வந்து பொண்ணுங்க வந்தாலும் சரி, யார் உரம்பரம் வந்துட்டாலும் சரி, போய் அந்த போட்டி வாங்கி வந்துடுவார். அதனால் விகாஸ்க்கு இன்னைக்கு ஒரு போட்டி, ஒரு போட்டி ஒரு ஆள் சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ரேட் எவ்வளோன்னு தெரியல, ஆனால் போட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது மேச்சேரி பக்கம் வந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த கடை போட்டி போய் சாப்பிடுங்க. நம்ம சினிமா கடைக்கு ப சினிமா தேட்டருக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த கடை.
கடை பேரே சொல்லலாம். ஆஹா.
செட்டியார் கடைன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து இந்த போட்டி நம்ம சினிமா தேட்டருக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த கடை. மேய்ச்சல் யாராவது இருந்தீங்கன்னா கூட வாங்கி சாப்பிட்டு பாருங்க, செம சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரரு இங்கேயே தானே இருந்தா பிறந்து வளர்ந்தது. அதனால சின்ன வயசுலேருந்தே அவங்க அந்த கடையில் நிறைய வாங்கி சாப்பிடுவார். அதனால அவங்க டேஸ்ட் நான்வெஜ்ஜுமே நல்லா செய்வாங்க. ஆனால் அதில் ஸ்பெஷலாக அந்த போட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இன்னைக்கு வந்து விகாஸோடைய எல்லாம் டிஃபன் என்னன்னாக்கா காலை டிஃபனு தட்டு இட்லி, கறிக்குழம்பு, போட்டி. எங்களுடைய காலை டிஃபன் பாருங்கள், தக்காளி சாம்பார், சட்னி. நாங்கள் நிறைய சாப்பிட்டோம்.
இல்லை, தக்காளி சாம்பார் சட்னி.
என்ன இருந்தாலும் ஏன்டா இதுக்கு அது ஈடாகுமாடா?
அது அது நானா விட சொன்னேன்.
ஏண்டா தம்பி, பத்தாவதுக்கு இப்போ கிழங்கு இருக்கிறதுனா டெய்லியும் குச்சி கிழங்கு. காட்டில் வர சின்ன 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 சின்னதாக வர அந்த மீதி இருக்கிற கி கிழங்கெல்லாம் டெய்லி வச்சிடறோம். டெய்லியும் கிழங்கு சாப்பிட்டுக்கிறோம். இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு வந்து விகாஸ் தம்பிக்கு ஸ்கூல் லீவ் இன்னைக்கு. அதனால் வீட்டில் இருக்கான். வீட்டில் இருந்து சும்மா இருக்க முடியல. இங்கே பார்த்தீங்களா, என்னமோ புதுசாக ஒரு டிஷ் செய்கிறேன்னு சொல்லிட்டு என்னடா பண்ணி வச்சுக்கிற?
யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆப்பிளை கட் பண்ணிட்டான்.
இது கண்டுபிடிக்கணுமா? கண்டுபிடிச்சு வேலை செஞ்சாதான் அது பழைய
கண்டுபிடிச்சி வேலை செஞ்சால் தான் வருமா? பாகு வந்து சும்மா இருக்காம பாகு பார்த்தீங்களா காய்ச்சி வச்சிருக்கான், காய்ச்சிட்டு இருக்கான்.
ம்.
ஏ கெட்டி பதம் வந்துருச்சு, கம்பி பதம் வந்துருச்சு. அது வேற தண்ணியில் போட்டு போட்டு அப்பா பத்து வாட்டி போட்டு பார்த்துட்டான். உனக்கு என்னன்னா சொல்லு, நான் பண்ணி கொடுக்குறேன்.
கம்முன்னு நீங்க போமா, நானே பண்றேம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க?
ஆ சரி, என்னமோ பண்ணிட்டான் அவனே. என்னமோ சைனா டிஷ் போதான்.
ஜப்பான் டிஷ்.
ஜப்பான், ம் ஜப்பான் டிஷ்.
ஜப்பான் டிஷ்லாம் இல்லை, இது ஏதோ டிஷ்ஷு நம்ம புதுசாக நமக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு மூளையில், அதை ட்ரை பண்ணிடுவோம்.
ம் ஆ ஆஹா, ஆப்பிளை கட் பண்ணிட்டான், வாழைப்பழத்தை கட் பண்ணுறான், என்னமோ பண்ணுறான். விடுங்க, நமக்கு என்ன. இப்போ நாம் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இன்னைக்கு வந்து மீன் மீனை வந்து பெரட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி மீனை எடுத்து, அந்த மீன் எடுத்துட்டு தம்பி, அந்த மீனை வந்து குழம்பு வச்சிடலான்னு, அந்த குழம்புக்கு வந்து நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னாக்கா இன்னைக்கு கறி குழம்புலாம் இருக்குது, எல்லாமே விகாஸ்னால சாப்பிட முடியாது. அதனால் இந்த மீனில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டேன். இதை மூடி வச்சிடலாம்.
இந்த மீனை வந்து கட்லா தாங்க இந்த மீன். இன்னைக்கு காலையில் தான் எங்கள் தம்பி வந்து நல்லா சேலம் போயிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தான். ஒரு அஞ்சு கிலோ இருக்கும் மீன். அதில் வந்து சுத்தம் பண்ணால் ஒரு மூன்றரை கிலோ வந்துச்சு. அதில் பாதி வந்து தலையும் வாலும் எடுத்து குழம்புக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து இது வந்து பெரட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு பெரட்டி இஞ்சி பூண்டு போட்டு மிளகாத்தூள் போட்டு பெரட்டி ஃப்ரீசரில் தூக்கி வச்சிடுறது. தேவைப்படுறப்ப அப்பப்போ எடுத்து ஒரு நாலு பீஸ் பொரிச்சு கொடுத்துடலாம் அவனுக்கு அப்படின்ட்டு. அது என்னவோ தெரியலைங்க, அந்த இஞ்சி பூண்டு கவிச்ச வாசம் அடிக்காமல் சோறு திங்க மாட்டேங்கிறான் இப்பெல்லாம். ஏண்டா அதுக்கு பிராய்லர் கோழி வந்து அப்படியே அது என்னடா சொல்லுவாங்க, அது என்னடா ஆ ஃப்ரோசன் சிக்கனு, அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இருந்தான்.
ம் ஃப்ரோசன் சிக்கன்.
டேய் வேணாண்டா, அது உடம்புக்கு கெடுதல், இந்த மீனையாவது தின்றா அப்படின்ட்டு தான் இப்போ மீனை வாங்கிட்டு வந்து வச்சு பெரட்டி வைக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பசங்க எதையாவது கவுச்சி இல்லாமல் திங்க மாட்டேங்குதுங்க. என்ன பண்ணுறது, நம்ம டெய்லிக்கும் வாங்கி வாங்கி செய்ய முடியாது இல்லைங்களா? அதனால் இந்த மீன் சாப்பிட்டாவது உடம்புக்கு நல்லது, நானே பெரட்டி கொடுக்குறேன்டான்னு சொல்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம எப்பவும் போல தாங்க நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பரு, இது ஒரு மூணு கிலோ இருக்குங்க, பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரக பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூட வரமிளகாய் தூள். இது நம்ம வீட்லேயே இருந்து அரைச்சதுனால கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் நம்ம மிளகாய் தூள் வெறும் வர மிள மிளகாய் தூளே போட்டுக்கலாம். ஓகே, அதுக்கு இது கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு. முட்டை இருந்தால் முட்டை போட்டுக்கங்க. இந்த பையனுக்கு முட்டை பிடிக்காதுங்கிறதுனால நான் முட்டை போடல. அதுக்கு பதிலாக கொஞ்சமாக கடல மாவு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிற கடல மாவு மட்டும் போட்டுக்கலாம். ஆனால் முட்டை போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த அதில் இருக்கிற மசாலா அதோடய ஒட்டிக்கும், எதுவும் பிரிஞ்சு வராது. சரிங்களா? இப்போ கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி உப்பு கொஞ்சம் போடணும். இருங்க வரேன்.
யோசிக்கிறேன்.
என்ன யோசிக்கிற? என்னமோ வந்து மொத்தத்தில் என்ன சர்க்கரையும் வேஸ்ட்டு பண்ண போகிறான், இதையும் வேஸ்ட்டு பண்ண போகிறான். அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன், உப்பு கொஞ்சம்,
பாருங்க,
அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி வச்சிடலாம். இன்றைக்கி கொஞ்சம் ஒரு நாலு பொரிச்சு கொடுத்துடலானுங்க. அதுக்கப்புறம் மீதி வந்து இந்த பாக்ஸில் போட்டு அப்படியே வந்து மூடி வச்சிட போகிறேன்.
என்ன சும்மா கத்திட்டு இருந்தீங்களா? இப்போ பாருங்க.
பிடிச்சி கிள்ளி பிடிச்சி.
ஏம்மா?
என்னடா தம்பி என்னென்னமா பண்ணிட்டு இருக்கிற? சர்க்கரையை நாட்டு சக்கரை பாகு காய்ச்சிருக்கிறான். அது வந்து சக்கரை பாகு தாங்காது. இந்த சக்கரை பாகுல வந்து சக்கரை பாகு தான் பண்ணியிருக்கான். சக்கரை பாகுல வந்து நம்ம நாட்டு சக்கரை இருக்குது இல்லையா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டான். அதனாலதான் அப்படி கலராக கொடுக்குது. வெள்ளை சக்கரை தான் போட்டு பாகு காய்ச்சினான். எனவே அப்புறம் சொல்கிற அவ்வளோதான்.
இல்லையே,
இதில் போட்டு வச்சிடலாம்.
யோசனை தான்.
மீன் உண்மையாலுமே நல்ல மீனாக வாங்கிட்டு வந்துருக்கிறான். இவனுக்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த கடல் மீன் பிடிக்கிறது இல்லைங்க, அதனால தான் கடல் மீன் வேணான்ட்டேன். இந்த லோகு கட்லாவே சாப்பிட்டு பழகிட்டோமா, அதனால தான் சரி அதுவே வாங்கிட்டு வர சொல்லி சொல்லியிருந்தேன். ஓகே, இது போட்டு மூடி வச்சிடலாம். இன்னைக்கு வந்து அந்த மிளகு தக்காளி காய் இருக்கு இல்லைங்களா, அந்த காயை வச்சு தான் ஒரு குழம்பு வைக்க போகிறேன். வெறும் காயை மட்டும்.
ஏன் இப்படி எல்லாம் என்ன வாங்குறீங்க?
ஆனால் இது நாலு பீஸ் பொரிச்சிட்டுமா போதும். அது நாலு பீஸ் பொரிச்சாவே உனக்கு ஓகே. ம் இது நாலு பொரிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஆ பொரிச்சு பார்த்தா உப்பு காரம்லாம் தெரிஞ்சு போயிரும்ல. இது மூணையும் மூடி வச்சிடலாம். இது ரெண்டையும் எடுத்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஓகேடா, ஒரு வேலை முடிஞ்சிருச்சு. என்னடா தம்பி இப்படிலாம் பண்ணி வச்சுக்கிறாரு. இந்த பாகம் என்ன பண்ணுறது?
இருங்க, அது அதே ஒரு டிஷ் செஞ்சிடுறேன், வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம், பண்ணு பண்ணு. பின்னால் அதுவும் நடக்குது. அவ்வளோதானடா?
ம் இந்த மாதிரி கோல்டிஷ் ஒரு மாதிரி லேயர் இருக்கா, இதான் பாகோட பவர்.
ஆ ஆ அப்படி
இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி பாகில் முக்கி சாப்பிட்ணும்.
ஆ பாகையும் ரெடி பண்ணிட்டியா? என்னம்மா பண்ணுறாங்க? நான் அவனை எடுத்து சாப்பிட்டு பார்க்கண்டா.
ம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா. இதை அப்படியே வச்சு இழுத்துருங்க,
ஏ ஜில்லுன்னு இருக்குது பாகாட்டம்.
அப்படியே இழுங்க, வாழைப்பழம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் ஜில்லுன்னு ஆ இது ஆக்கணும். அப்படியே சாப்பிட்டீங்க ஜில்லுன்னு.
ஒரு வித்தியாசமும் தெரியல.
ம் ம்
ம் வெறும் ஆப்பிளையும் வாழைப்பழத்தையும் குச்சியில் குத்தி
ம்
ஐஸில் வச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்குது, வேற ஒன்றும் தெரியல.
ம்
கொஞ்சோண்டு மேலே பாகை ஊற்றி இருக்குதா, ஆனால் அது ஸ்வீட் தெரியுது, லைட்டாக இனிப்பு தெரியுது, அவ்வளோதான்.
ஜில்லுன்னு கப்பு போங்க.
போடா. இன்னைக்கு வந்து இந்த குச்சி கிழங்குங்களை வச்சு தான் ஒரு ஸ்வீட் ஒன்று செய்யலாம் அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லைங்க, இந்த குச்சி கிழங்கை ஃபுல்லாக நம்ம வேக வச்சு இந்த மாதிரி உள்ள இருக்கிற நாரெல்லாம் எடுத்துட்டு இதில் தேங்காய் போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா பிணைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி மைதா மாவில் முக்கி முக்கி நம்ம வந்து சுட்டு எடுக்க வேண்டியதுதான். அப்படி ஒரு ஸ்நாக்ஸ் இதில் செய்யறது, அதுதான் இன்னைக்கு செய்யலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இருக்கிறதே இருக்குது இந்த மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்குல என்னென்ன செய்யறது இருக்குதோ அதெல்லாமே செஞ்சிட வேண்டியதுதான். ஏன்னா நமக்கு தோட்டத்தில் இருக்கும்போது நம்ம செஞ்சிட்டோமாக்கா ஒவ்வொரு ஐட்டமும் செஞ்சு சாப்பிட்ட மாதிரி ஆகி போயிடும். அதனால இன்னைக்கு வந்து ஸ்வீட் தான் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சு எங்கள் கொழுந்தனார் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம், அங்கே தான் பிள்ளைங்க நிறையா இருக்கிறாங்க, ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சகானா உண்டி தான் இருக்கா இங்கே, அதனால் ஆளுக்கு ரெண்டு கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா மைதா மாவு போட்டு முக்கி எடுக்கிறதுக்கு இந்த சொக்கா போட்ட பணியாரம் செய்வோம் நம்ம, அதே மாதிரியே குச்சி கிழங்குல செஞ்சால் வேலை முடிஞ்சுதுங்க. இப்போ நான் இதெல்லாம் இப்போ இது பண்ணிட்டு நல்லா மசிச்சிட்றேன். மசிச்சுட்டு சர்க்கரை போட்டு உருண்டை பிடிச்சிட வேண்டியதுதான். சூப்பராக செஞ்சுட்டு காட்டுறேன். ம் நல்லா போட்டேன், சர்க்கரை போட்டிருக்கிறேன். சர்க்கரை நம்மளோட இனிப்புக்கு தகுந்தபடி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மசிச்சுட்டு இதில் இருக்கிற அந்த நாருங்க எது இருந்தாலும் எடுத்துருங்க. தேங்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன். சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய் பொடி, இந்த மூணு தான் போட்டிருக்கேன். தேங்காய் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் போட்டுக்கங்க. நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி தான் தேங்காய் சர்க்கரை எல்லாமே. நல்லா ந கட்டி இல்லாமல் நல்லா அப்படி நசுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். சரிங்களா? மைதா மாவு கொஞ்சம் போட்டிருக்கேங்க. கூட வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதில் முக்கி முக்கி நம்ம இப்போ இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால இலக்கமாக தான் இருக்கும். அப்படியே மாவு எடுத்துட்டு முக்கி முக்கி நம்ம போட்டுடலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம இப்போ சுட்டு எடுத்துடலாம். சூப்பர், வாங்க போகலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு பலகாரம், சொக்கா போட்டால் குச்சி கிழங்கு பலகாரம். நாமளே ஏதாவது ஒரு பேர் வச்சுக்க வேண்டியதுதான். எப்படி? ஆனால் இது நல்லா தான் இருக்குது. இது வந்து மலேசியா சைடு இந்த மாதிரி சுட்டு கொடுத்தாங்க, அதனால மலேசியா பலகாரம். அவ்வளோதாங்க, சுட்டாச்சு. குச்சிக்கிழங்கு அடை தோசை சொல்லலாம்டா. ம் நமக்கு மேலே இருக்கிற மாவு வெந்துச்சுனாக்கா போதும். நமக்கு உள்ளே இருக்கிறத நம்ம ஏற்கனவே வேக வச்சிட்டோம் இல்லையா, அதனால அது தேவையில்லை. அதனால மேலே மட்டும் நல்லா வெந்துச்சுன்னா போதும். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எங்களுக்கு வந்து இந்த மரவள்ளி கிழங்குல செஞ்ச சொக்கா போட்ட மரவள்ளி கிழங்கு தான். எப்படிங்க, நீங்களும் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்க.
முடிஞ்சது.
எங்கள் அம்மாவுக்கு ஒரு gift வாங்கியிருக்கேன். என்னன்னா, போன தடவை ரக்ஷாபந்தனுக்கு எங்கள் அக்கா ஒரு பெர்ஃப்யூம் வாங்கி கொடுத்தாங்க, விஸ்கான்டி பிராண்ட்லேருந்து கிங்ஸ் கலெக்ஷன்ட்டு. இது வந்து குயின்ஸ் கலெக்ஷன். ஏன்னா ரக்ஷாபந்தனுக்கு வாங்கின பெர்ஃப்யூமை நான் மட்டும் யூஸ் பண்ணுறேனோ இல்லையோ, எங்கள் வீட்டில் இருக்க முக்கால் பேசி பேர் யூஸ் பண்ணுறாங்க. போதா போதைக்கு எங்கள் அம்மா அதே தான் வெளில சும்மா இங்கே இருக்க காட்டுக்கு போகிறதா அடிச்சுட்டு போகிறாங்க. என்ன பண்ணுறது? சரி பார்த்தேன் அதே வெப்சைட்டில் குயின்ஸ் கலெக்ஷன் இது வந்துச்சு. சரி ஒன்று ஆர்டர் போடுவோம், எங்கள் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு வாங்கிட்டேன். இப்போ போய் சர்ப்ரைஸ் பண்ணலாம். நான் சும்மா வள வளன்னு பேசுகிறேன், வாங்க போய் பார்த்துடலாம். மா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எங்கள் அம்மா மேலே இருக்காங்க. என்னம்மா பண்ணுறீங்க? நம்ம மொட்டை மாடலாம் திறந்துருக்கீங்க, வெளியே வாங்க, சும்மா காத்தாங்களாம். இங்கே வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்
கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடி கை நீட்டுங்க.
சொல்லுடா. அடிச்சு வச்சுக்கூடாதா?
ஆ, திறந்து பாருங்க,
டேய் என்னடா இது?
திறந்து பாருங்க.
செண்டு. ஓ செண்டை போடுறேன்னு சொல்லி புதுசாக செண்டு வாங்கி கொடுத்துக்கிறியா?
ஆ ஆ
ஆ குயின்ஸ் கலெக்ஷன்ஸ். ஓ இது பொண்ணுங்களுக்காகவேவா?
ஆ
டேய் இது வந்து வித்தியாசமாக வாசம் வேற மாதிரி இருக்குமாடா?
ஆ
இதுலேயும் நாலு இருக்குதுல்ல? அதில் இருந்த மாதிரி இதுலேயும் நாலு இருக்குதுல்ல என்ன?
ஆமாம், நான் சொல்லிட்டேம்மா கீழே.
ஆ நீ கீழே சொன்ன எனக்கு எப்படியா தெரியும்? நான் இப்போ தான்டா பார்க்குறேன். என்ன திறக்க முடியல,
மேலே த தூக்கணும்,
என்னடா இது? அது ஈஸியாக இருந்துச்சு. ஆ ஓகே வந்துச்சு.
கையில் அடிச்சு பாருங்கம்மா.
வாசம் அடிக்குது திலகா?
இன்னும் வாசம் இல்லை.
ஆ மணக்குதுடி. ஆ சூப்பராக இருக்குது.
ஆ நல்லா இருக்கு. ஓ, தம்பி இது போகிறதுனால உங்களுக்கு புதுசாக வாங்கி கொடுத்துட்டீங்களா?
ஆ தம்பி வாங்கி தம்பி இது போடுறேன்னு சொல்லிட்டு எனக்கு புதுசாக வாங்கி கொடுத்துக்கிறான்.
ம்.
Super super super. Thank you thank you தங்கம். ம் இது அவன் அவனோடது வேற மாதிரி வாசம் அடிக்குது, நம்மளது லேடிஸ்து வேற மாதிரி வாசம் அடிக்குது. ஆ ஓகே.
ம்
ம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவரில். ஆ
ம்
சூப்பர், thank you.
ம் you are welcome. அவ்வளவுதான், அம்மாவை சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு. இந்த ப்ராடக்டை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லணும். என்னன்னா, இது வந்து விஸ்கான்டி பிராண்டு சேர்ந்தது, அப்புறம் குயின்ஸ் கலெக்ஷன். இதே ப்ரா இதே பிராண்டில் சேர்ந்தது தான் நான் வாங்கின கிங்ஸ் கலெக்ஷனும். இது ரெண்டுத்தோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். வேணுறீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன், கேகே ஃபிஃப்டீன்கிற coupon code use பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃபர் வரும். யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஓகே.
இதுதாங்க தக்காளி செடி. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து பொழைக்குமா சாகுமா என்னன்னு தெரியல. ஏன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டுக்காரர் வந்து விவசாய கண்காட்சிக்கு போயிருந்தார். எங்கன்னாக்கா நம்ம பத்மவாணி காலேஜில் விதை திருவிழா போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு சும்மா வராமல் அங்கே ஏதோ இந்த மாதிரி தக்காளி செடி விற்கிறாங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்தார். நான் போகல, அவர் தான் போயிட்டு வந்திருக்காரு. போயிட்டு வாங்கிட்டு வந்தார். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ரெண்டு நாளாக தண்ணிக்குள்ளாரியே வச்சிருக்கிறேன். ஏன்னாக்கா அதுக்கு முழுக்க முழுக்க இந்த அண்ணன் தான் காரணம். இந்த இடம் ஃபுல்லாகவே தேங்காய் கொட்டி இருந்துச்சுங்க. இந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து த நிலத்தை வந்து நல்லா கொஞ்சம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் கால் போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த செடியை நடணும். எப்பவுமே நம்ம நிலத்தை ரெடி பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம செடியை பிடுங்கி வைக்கணும். இவர் எதுவுமே ரெடி பண்ணாமல் செடியை பிடுங்கிட்டு வந்துட்டாரு, வாங்கிட்டு வந்துட்டாரு. எனக்கு அதுதான் ரொம்ப சங்கடமாக போயிருச்சு. நாம் ஒரு செடியை கொல்ற மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு. அப்பயும் தண்ணியில தான் போட்டு வச்சேன். இதில் எத்தனை செடி பொழைக்குது சாகுதுன்னு தெரியல. ஆனாலும் இன்னைக்கு வந்து அந்த அண்ணனை பிடிச்சி, ஆனால் இதை செஞ்சு கொடுத்துட்டு போயிருங்க, செடி வீணாக போயிடும்னு சொல்லவும் அவர் லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இன்னைக்கு காலையிலேருந்து இங்கே கடந்த தேங்காய்ங்க மட்டைங்க எல்லாத்தையும் ரெண்டு பேர் சேர்ந்து சுத்தம் பண்ணிட்டாங்க. சுத்தம் பண்ணிட்டு இப்போ இந்த இடத்துல தக்காளி நட்டுறலாம் அப்படின்ட்டு. அது என்ன ரகம்னு தெரியல, ஏதோ ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு எங்கள் வீட்டுக்காரரு. அதனால இதை இன்னைக்கு நடவு செஞ்சிடலாங்க. காய் மட்டும் காய்க்கலினா இருக்குது அவருக்கு, காய்க்கும் காய்க்கும். அவ்வளோதாங்க இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க, மறக்காம எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.